வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். மாலத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் உத்தரவின் பேரில் எழுபத்தாறு இந்திய பாதுகாப்பு துருப்புக்கள் மாலத்தீவிலிருந்து வெளியேறிய சில நாட்களுக்கு பின்னர் India வழங்கிய மூன்று விமானங்களை இயக்கக்கூடிய விமானங்களை கண்டுபிடிக்க மாலத்தீவு போராடுகிறது. மாலத்தீவின் பாதுகாப்பு அமைச்சர் ஹசான் மௌமூன் செய்தியாளர்களிடம் பேசிய போது மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படை எம் என் டி எஃப் இல் விமானங்களை இயக்க பயிற்சி பெற்ற மாலத்தீவு துருப்புக்கள் யாரும் இல்லை என்று கூறினார். இந்திய இராணுவத்தால் வழங்கப்பட்ட மூன்று விமானங்கள் இயக்க மாலத்தீவு சில துருப்புக்களுக்கு பயிற்சி கொடுக்க கடந்த அரசாங்கங்கள் இந்திய கடற்படையையே நாடி உருவாக்கிய ஒப்பந்தங்கள் உள்ளன. அந்த ஒப்பந்தங்களின்படி விமானங்களில் பறக்க சில மாலத்தீவு துருப்புக்கள் பயிற்சி செய்ய தொடங்கினார்கள். பல்வேறு நிலைமைகளை கடக்க வேண்டிய பயிற்சியாக இருந்ததால் பல்வேறு காரணங்களால் நமது துருப்புக்களின் பயிற்சி நிறைவு பெறவில்லை. இப்போது மாலத்தீவிலிருந்து இந்திய கடற்படையினர் அனைவரும் வெளியேறிவிட்டதால் அந்த பயிற்சிகள் நிறுத்தப்பட்டு விட்டன. எனவே India வால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஒரு டோர்னியர் விமானம் ஆகியவற்றை இயக்குவதற்கு உரிமம் பெற்ற அல்லது முழுமையாக பயிற்சி பெற்ற நபர்கள் தற்போது எங்கள் படையில் இல்லை என்று மாலத்தீவின் பாதுகாப்பு அமைச்சர் காசான் மௌமூன் கூறினார். மே பத்தாம் தேதிக்குள் மாலத்தீவில் உள்ள மூன்று விமான தளங்களில் செயற்படும் அனைத்து இந்திய இராணுவ துருப்புகளையும் திரும்ப பெற வேண்டும் என்று மாலத்தீவின் சீன ஆதரவு தலைவர் மொய்சு வலியுறுத்தியதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் கடுமையான அழுத்தத்துக்கு உள்ளாகின. India ஏற்கனவே எழுபத்தாறு இராணுவ துருப்புக்களை திரும்ப பெற்றுள்ளது. அதே நேரத்தில் மாலத்தீவின் செனகியா இராணுவ மருத்துவமனையில் உள்ள இந்திய மருத்துவர்களை மாலத்தீவிலிருந்து அகற்றும் எண்ணம் மாலத்தீவு அரசாங்கத்திற்கு இல்லை என்று மாலத்தீவு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. தற்போதைய நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எதிர்க்கட்சியில் இருந்த போது முன்பு நடத்திய இந்திய ஆதரவு அரசாங்கத்தை விமர்சித்திருந்தனர். அப்போது அவர்கள் இந்திய படைகள் மாலத்தீவிலிருந்து வெளியேறினால் மூன்று விமானங்களையும் இயக்க மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படை எம் என் டி எஃப் இல் திறமையான விமானிகள் இருப்பதாக கூறினார்கள். ஆனால் இப்போது மாலத்தீவின் பாதுகாப்பு அமைச்சர் ஹாசான் மௌமூனின் கூற்று அதற்கு தலைகீழாக உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் முகமது நசீத் மற்றும் அப்துல்லா யாமின் ஆட்சி காலத்தில் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் மொஹாமட் சோலியின் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட டோர்னியர் விமானம் ஆகியவையே இந்திய துருப்புகள் மாலத்தீவுக்கு சென்றதற்கு முக்கிய காரணம் என்று அப்போது கூறப்பட்டது. மாலத்தீவு துருப்புக்களுக்கு India வால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஒரு டோர்னியர் விமானம் ஆகியவற்றை இயக்குவதற்கு பயிற்சி அளிப்பதே இந்திய துருப்புக்கள் மாலத்தீவுக்கு சென்றதற்கு முக்கிய காரணம் என்று கடந்த மாலத்தீவு அரசுகளால் தெரிவிக்கப்பட்டது. மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படை எம் என் டி எஃப் இன் துருப்புக்கள் இன்று வரை பயிற்சியை முடிக்க தவறிய போதிலும் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் யமீர் கூறிய போது இந்திய துருப்புக்களுக்கு பதிலாக பொதுமக்களுக்கு பயிற்சி கொடுத்து விமானிகளாக மாற்றுவதற்கான ஒப்பந்தத்தில் உள்ளூர் விமானிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன என்றார். ஆனால் Maldives போன்ற ஒரு சிறிய தீவு நாட்டில் கடற்படை தான் விமானங்களை இயக்க வேண்டும். கடற்படை விமான இயக்கம் விமானப்படை விமான இயக்கத்தை விட கடினமானது. India அன்பளிப்பாக கொடுத்த விமானங்களை இயக்க சீன விமானிகளை மாலத்தீவுக்கு கொண்டு வருவது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். அதை சீன ஆதரவு Maldives அரசே கூட விரும்பாது. அந்த அளவுக்கு சிக்கல் மிக கடுமையாக இருக்கும். மற்றொரு பக்கத்தில் Maldives ஜனாதிபதி முகமது மொய்சுவின் புதிய அரசாங்கத்தில் இந்திய எதிர்ப்பு கொள்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் India விலிருந்து மாலத்தீவுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகையினை குறைத்தது. India வில் மாலத்தீவை புறக்கணியுங்கள் சமூக ஊடக பகிர்வுகள் India விலிருந்து மாலத்தீவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையினையும் பாதித்துள்ளது. கொரோனா தொற்று நோய்க்கு பிந்தைய ஆண்டுகளில் மாலத்தீவுக்குள் நுழையும் சுற்றுலா பயணிகளின் முதன்மை ஆதாரமாக India வே இருந்தது. கொரோனா தொற்று நோய் தொற்றால் Maldives நீண்ட காலமாக மூடப்பட்ட பின்னர் ஜூலை இரண்டாயிரத்தி இருபதில் சுற்றுலாவுக்காக அதன் எல்லைகளை மீண்டும் திறந்தது. அதே ஆண்டில் வரலாற்றில் முதல் முறையாக அறுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சுற்றுலா பயணிகள் வருகையோடு India முதலிடத்தை பிடித்தது. இது மாலத்தீவின் பொருளாதாரத்தின் மறுமலர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுற்றுலாத்துறை முதன்மையான பங்களிப்பாளராக இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது. India வும் மாலத்தீவுகளும் இதே நேரத்தில் வலுவான பாதுகாப்பு, பொருளாதார மற்றும் அரசியல் உறவுகள் மற்றும் மக்களிடையே பரிமாற்றங்களை அனுபவித்தன. ஆனால் Maldives இல் உள்ள உள்நாட்டு அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் ஆட்சிக்கு வந்த மொய்சுவின் தலைமையின் கீழ் இருதரப்பு உறவுகளை பாதித்தது. அவரது India அவுட் நிலைப்பாட்டினால் ஏற்பட்ட விளைவு இது. மாலத்தீவிலிருந்து இந்திய துருப்புக்களை திரும்ப பெறுமாறு கோருவதை விட மேலதிகமாக Maldives ஜனாதிபதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் China வுக்கு தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது மாலத்தீவின் மிகப்பெரிய சுற்றுலா ஆதாரமாக China மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த கோரிக்கை India Maldives இருதரப்பு உறவுகளில் மேலும் எரிச்சலை ஏற்படுத்தியது. அத்துடன் பிராந்திய புவிசார் அரசியலை கூர்மைப்படுத்தியது. India Maldives உறவுகளில் சமூக ஊடக தாக்குதல் மற்றும் உராய்வு ஆகியவை சுற்றுலாத்துறையில் விரைவாக பரவியது. India வுடனான மாலத்தீவின் அரசியல் உறவுகளை சீர்படுத்த வேண்டிய அவசர தேவை மாலத்தீவுக்கு உள்ளது. மாலத்தீவுகள் பயண முகவர்கள் மற்றும் சுற்றுலா ஆபரேட்டர்கள் சங்கத்தின் முன்மொழிவு இந்த திசையில் ஒரு நேர்மறையான படி. அந்த அமைப்பு India வில் உள்ள நகரங்கள் முழுவதும் ஒரு விரிவான ரோட் ஷோ மூலம் சுற்றுலா மேம்பாட்டுக்கான கூட்டு முயற்சிகளை ஆராயும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான முயற்சிகள் Maldives இந்திய உறவுகளை புத்துயிர் பெறச் செய்யும் திறனை கொண்டுள்ளன மற்றும் மீட்சிக்கான நம்பிக்கையினை தூண்டுகின்றன என்று மாலத்தீவின் இந்திய ஆதரவு அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள்.